நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபிச்சோழர் வரார். சுஃபியான் இப்னு அப்துல்லா அஸ்-சகஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபிச்சோழர் வரார். வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன், இஸ்லாத்துல எனக்கு ஒரு சொல்லை சொல்லுங்க, எனக்கு ஒரு உபதேசத்தை செய்யுங்க. லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைரக், உங்களுக்கு பின்னால வேற யார்ட்டையுமே நான் கேட்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றார். சொன்ன உடனே ஃபகால லஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல்லுங்க. சும்மஸ்தகிம், பிறகு அதுல உறுதியாக இருக்கு. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன்னு சொல்லுங்க, பிறகு அதுல உறுதியாக இருங்க. அப்ப முதல்ல என்ன இருக்கணும்? என்கிட்ட ஈமான் இருக்கணும். நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லணும். சரி, ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி நான் பேசாம இருக்க முடியுமா? சும்மஸ்தகிம், பிறகு அதுல உறுதியாக இருக்கணும். அப்படி உறுதியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாம் ஈமான் என்ற ஒரு அடிப்படையின் கீழாக என்னென்ன காரியங்கள் எல்லாம் வருதோ அப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் நான் சரியாக கடைபிடிப்பதன் பேரு தான் இஸ்திகாமத். ஈமான்ல உறுதிங்கிறது அதுதான். ஈமான்னு சொல்லிட்டாங்க, இறை நம்பிக்கைன்னு எனக்கு போதிக்கப்பட்டுருச்சு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள் என்று போதிக்கப்பட்டுருச்சு. நம்பிக்கை கொண்ட பிறகு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கான சில உபதேசங்களை இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அதுல என்ன அப்படின்னா, முதலாவது நீ அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அதை தாண்டி அல்லாஹ்வுக்கு எந்த விதமான இணையும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னானா அதில் நான் சரியாக இருப்பதற்கு பெயர் தான் இஸ்திகாமத். நான் அல்லாஹ்வை வணங்குவேன், அதோடு சேர்த்து அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குவேன் அப்படின்னா என்கிட்ட ஈமான் இல்லைன்னு அர்த்தம், என்கிட்ட இறை நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக மார்க்கம் என்ன சொல்லி காட்டுகின்றது? ஈமானுடைய அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா தூதருக்கு கட்டுப்படுதல், இறை தூதர் கட்டுப்படுதல். இறை தூதர் எதை பின்பற்ற சொன்னாரோ அதை பின்பற்ற வேண்டும். அப்ப நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய நான் தூதரை எல்லா காரியங்களில் நான் பின்பற்றுவது கிடையாது. தேவனா நான் பின்பற்றுவேன், தேவனா தூதரை நான் புறக்கணித்தேன் என்று சொன்னால் என்னிடத்தில் ஈமான் என்ற ஒரு பெயர் இருக்கின்றதை தவிர அதில் நான் உறுதியானவனாக இல்லை.
அதில் நான் உறுதியானவனாக கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இதை நான் முதலாவது விளங்க வேண்டும். ஆமந்து பில்லானா முதல்ல இதுதான். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல்ல அப்படின்னா அல்லாஹ் என்பவன் யார், எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள், அப்படி சரியாக நம்பணும். அதுக்கு பிறகு அல்லாஹுடைய தூதரை எப்படி பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாங்களோ அப்படி பின்பற்ற வேண்டும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸ்தகீமு ஈமானு அப்தின் ஹத்தா யஸ்தகீமு கல்பு. ஒரு அடியானுடைய ஈமான் சரியானதாக உறுதியானதாக இருக்காது எதுவரை என்று சொன்னால் அவருடைய உள்ளம் சரியாக உறுதியானதாக இருக்கும் வரை. நான் ஈமான் கொண்டேன்னு சொல்லலாம், ஆனா என்ன செய்யாது, எந்த பயனும் இருக்காது. எதுவரை? என்னுடைய உள்ளம் இருக்கா இல்லை, என்னுடைய உள்ளம் ஹத்தா யஸ்தகீமு கல்பு, அவருடைய உள்ளம் சரியாக இருந்தால் தான் அவருடைய இறை நம்பிக்கை சரியானதாக இருக்கும். வலா யஸ்தகீமு கல்புஹு ஹத்தா யஸ்தகீமு லிசானு, அவருடைய உள்ளம் எப்ப சரியாக இருக்கும் அப்படின்னா அவருடைய நாவு சரியாக இருந்தாதான் அவருடைய உள்ளமும் சரியா இருக்கும். அப்ப நான் நாவால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ்வை உறுதியாக நம்புறேன், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி நான் நாவால சொல்றேனா இல்லையா, அது பேரளவில் சொல்வதாக இருக்கக்கூடாது. நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன்னு சொல்றேன், அல்லாஹ்வை நம்புறேன்னு சொல்றேன், அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோன்னு சொல்றேன், அல்லாஹ்வுக்காகன்னு சொல்றேன். ஆனா இதெல்லாம் பேரளவுல இருந்தா எந்த பிரயோஜனமும் கிடையாது. உண்மையான அடிப்படையில் என்னுடைய நாவிலிருந்து வரும் பொழுது என்னுடைய உள்ளம் சரியாகும். என்னுடைய உள்ளம் சரியாகும் போது என்னுடைய ஈமான் சரியானதாக உறுதியானதாக இருக்கும் என்பதை மார்க்கம் மிக தெளிவாக சொல்கின்றது. அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத யோசித்து பாருங்க.
Allahu akbar, Allahu akbar.